காலை வணக்கம்.
காலை வணக்கம் தங்கம். லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு எந்திரிக்க. உனக்கு என்ன? நான் எந்திரிச்சு அண்ணன் ம் ம்
நல்லா தூக்கம். நல்லா தூக்கம். இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு என்ன சமையல்னா, உனக்கு டியூஷனுக்கு போக அப்பா ஏற்பாடு பண்ண சொல்கிறாரு. 10த்துக்கு கோச்சிங் எடுக்கிறாங்க. ஆனால் நீ எங்கே டியூஷன் போகலான் இருக்கிற? ஒரு ஐடியாவை சொல்லு.
ஐடியா என்னன்னு சொல்கிறது?
ம் அண்ணன் படித்தான் பாரு, இப்போ 10th 11th 12th 3 வருஷம் 11th 12th படித்தான் போயம்பாளையம்.
பார்த்துக்கிட்டு. ஆ ஆ.
அங்கே டியூஷனுக்கு போறியா? ம் அப்படி இல்லைன்னா பெருமாநல்லூரில் பார்த்துட்டு வர சொல்லலாம். ஏன்னா அடுத்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, கொஞ்ச அளவு படிக்கணும். அதனால் டியூஷனுக்கு போனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேவா? சரி பார்க்கலாம் என்ன ஏதுன்னு பார்க்கலாம்.
ம்
ஹரிஷ் வரட்டும்.
ம்.
நான் அவனுக்கு வந்து தக்காளி சாப்பாடு செஞ்சு கொடுத்து விட்டாச்சு. காலேஜ் இன்னைக்கு காலேஜ் இருக்கிறதுனால காலேஜ் போயிட்டேன். கொஞ்சமாக தக்காளி சாப்பாடுக்கு.
அம்மா, இது என்னம்மா இப்படி இருக்குது? செம்மையாக இருக்கு.
உனக்கு இந்த சாப்பாட்டு விஷயயில செம்மையாக இருக்குது, டெம்டிங்காக இருக்குனாலே படிக்க மாட்டேன்.
அந்த அண்டை எங்கே இருக்குது? கொஞ்சம் கொடுக்குறியா?
குடிப்பாக முதல் படிக்கணும். இங்கே வந்து கீரை கடைக்கு போகிறேன், சிறுகீரை கடைக்கு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து ரொம்ப நாளாச்சு கீரை கடைஞ்சி வாயெல்லாம் புண்ணு. ஒரு டம்ளர் சிறுபருப்பு, அதாவது பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பருப்பு கொஞ்சம் உடனே போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா கீரை நான் ஒரு கட்டு தான் வாங்கியிருக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றி பருப்பு நல்லா அலசிட்டு வந்துடலாம்.
ஆ.
இப்போ வந்து பருப்பு அலசிட்டு வந்தாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்புக்கு இப்போ என்னென்ன சேர்த்துக்கலான்னு பார்த்துடலாமா? குக்கரில் வச்சு விட்டுறலாம். அது வாட்டுக்கு வெந்துட்டு இருக்கும்.
நேற்று எத்தனை மணிக்கு வந்தேன் நான்?
நீ இதை கவனி. பூண்டு கொஞ்சம், பச்சை மிளகா ஒரு 4-5 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் கொஞ்சம். சின்ன வெங்காயம் இதே தாளிக்கிறதுக்கு இதுதான்
அந்த அந்த இதுதான் இது வந்து அப்படியே கடைஞ்சிட்டு அப்படியே இதை ஊற்றிடுவியாம்மா?
சின்ன வெங்காயம். இங்கே தக்காளி ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறணும்.
ஏம்மா, இது வந்து வேக வச்சுட்டு இந்த கீரை அதில் போட்டுருவியா?
ஆமாம், சீரகம் எப்படி கடையிறேன்னு பாரு. சீரகம் கொஞ்சம், மஞ்சத்தூள்.
ஆ.
விசிலே ஒரே விசில் கூட விடக்கூடாது. அப்படி இந்த சிறுபருப்பு குழஞ்சிரும்.
ம்
அதனால் அப்படி பார்த்து விசில் வர்றப்பே ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் தனியாக கீரையை வேக வச்சு இந்த பருப்பு கொட்டி கடைஞ்சிருவேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், அப்போ தான் பருப்பு பொங்கி வராது. கொஞ்சமாக உப்பு. இப்போ குக்கரை மூடிடலாம். சிம்பிளான இந்த கீரை கடையிறது, ஆனால் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும்.
ம்.
இப்போ அடுப்பு ஆன் பண்ணிடலாம்.
சாமி கும்பிட்டுக்க.
சாமி காலையில் கும்பிட்டு தான் நான் சாப்பாடு வைப்பேன். எப்பயுமே போய் காலையில் எந்திரிச்சு நேராக பூமி தாயை தொட்டு கும்பிட்டு உள்ளங்கையை பார்த்துட்டு நேராக குளிக்க போயிடுவேன்.
ம்.
பாத்ரூம் போயிட்டு பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு வந்து அரிசி பட்டிக்கெல்லாம் மொதல் அரிசி பானையை தொட்டு கும்பிட்டு அரிசி தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு நல்லா அலசிட்டு உப்பு கல் உப்பு எடுத்து அரிசியில் போட்டுட்டு தண்ணி எல்லாமே கரெக்டாக வச்சுட்டு சாமி கும்பிட போயிடுவேன் மொதல். அப்புறம் வாஸ்து கதவை திறந்து லக்ஷ்மி தாயே எங்கள் இல்லத்தில் வாங்க சாமி அப்படின்னு கூப்பிட்டுருவேன் நான். வாசலை திறந்து விட்டு பின் வாசலை மூடிடுவேன். என்னுடைய வேலை சாமியை கும்பிட்டு வாசல்லாம் தொளிச்சிட்டு கோலம்லாம் போட்டுட்டு அப்புறம் போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சமையல் வேலையை பார்ப்பேன் எப்பயுமே. இதுதான் அம்மா செய்கிறது. ஏன்னா காலையில் தண்ணி கல் உப்பு அப்புறம் அடுப்பு தொட்டு கும்பிட்டு வேலை பார்ப்பேன். சரி, இப்போ உன்னுடைய வேலையை சொல்லுவாக்கலாம்.
நேற்று எத்தனை மணிக்கு வந்தேன்?
நேற்று 6 மணி இருக்கும்.
இந்தா.
என்னத்துக்கு மெடல்? படிப்புக்கு மெடல் வாங்கினியா?
ம்.
என்ன மெடல்?
வடிவுக்கு.
ஃபஸ்ட்டு ப்ரைஸாக வாங்கியிருக்க படிப்பில்?
ஆ ஆமாம்.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், போய் பாப்பா வந்து ஸ்கூலுக்கு லீவு போடாமல் போனதுனால மெடல் கொடுத்துருக்காங்க யோகப்பிரியாவுக்கு. நல்லா வந்து ஸ்கூலில் அதாவது லீவு போடாமல் போச்சு பாப்பா. வருஷம் வருஷம் அது மட்டும் வாங்கிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூலுக்கு லீவு போடாமல் வாங்குறதுல மெடல் வாங்கிரும். அது இந்த வருஷத்தில் அவங்க கிளாஸில் வந்து 2 பேர், யோகப்பிரியாவும் இன்னொரு பிள்ளைய மட்டும் மெடல் வாங்கியிருக்கிறாங்க 9th. அதனால் பரவாயில்ல, உங்கள்கிட்ட காமிக்கணுமா வந்தோடனே எனக்கு போட்டு விட்டுச்சு.
போட்டுமா, போட்டுக்க.
அப்படி நீ ஸ்கூலுக்கு லீவ் போடாமல் போகிறதுக்கு இதெல்லாம் இல்லை. நல்லா படித்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கியிருந்தேன்னா அம்மா மெடல் போட்டிருப்பேன்.
போட்டுக்க.
அடுத்து வந்து அதில் தான் நீ ஃபஸ்ட்டு கான்சன்ட்ரேஷன் பண்ணணும்.
பிள்ளை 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 வந்து மெடல் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சந்தோஷமாக இருக்குது தங்கம், ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லா படி.
வாழ்க்கையில் முதல்ல வாங்கியிருக்கேன். வாழ்க்கையில் முதல்ல வாங்கியிருக்கேன்.
ஏ எத்தனை தடவை வாங்கிட்டு வந்த? போன வருஷமும் வாங்கிட்டு வந்தீங்கள?
போன வருஷம் வாங்கல இல்லை, ரெண்டு வருஷம் லீவ் போட்டேன் இல்லை.
பச்சை கலரு இல்லை பிள்ளை, போன வருஷம் வாங்கிட்டு
அப்போ தான் நம்ம மாலை போட்டுடலாமா, அதனால லீவ் போட்டோம்ல.
ஆமாம். இல்லை போன வருஷம் வாங்கினேன், அதுக்கு முந்தின வருஷம் தான். போன வருஷம் பச்சை கலர்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து காலிஃப்ளவர். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா இன்னும் நல்லா படிக்க வைக்கிறதுல தான் எல்லாருமே சொல்கிறீங்க அக்கா படிக்க வைங்கன்னு. மெயினாக நம்மளுடைய சொத்து, அதாவது பெண்களுக்கு ஆண்களை விட ஆண்கள் வந்து எப்பயுமே இப்போ சம்பாதிக்கிறது அவங்களுடைய இது. பெண்கள் வந்து எப்பொழுதுமே அவங்களுக்கு சொத்து வந்து படிப்பு மட்டும்தான். எனக்கெல்லாம் படிப்பே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் 9th தான் படிச்சிருக்கிறேன். நான் 9th படித்தா எனக்கு எந்த இங்கிலீஷுமே தெரியாது நிஜமாக. ஆனால் ஹரீஸையும் பாப்பாவும் நல்லா படிக்க வைக்கும். ஆனால் ஹரீஸை நல்லா படிக்க வச்சிட்டோமேனு ஒரு சந்தோஷம் இருக்கும். அவனுக்கு நிறைய இங்கிலீஷ் தெரியுது, நிறைய பேசுகிறான், நிறைய பழகுறான்னு. அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு, பெண் பிள்ளைங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து படிப்பு தான் சொத்தேவும். நாளைக்கு கூட போகிறது அவங்களுக்கு படிப்பு மட்டும்தான். படிப்பு இருந்தால் எதையும் ஜெயிச்சுட்டு வரலாம், எதையும் பண்ணலாம். அதனால் கண்டிப்பாக பெண்கள் எல்லாருமே நல்லபடியாக படிக்கணும். எனக்கு படிப்பறிவு இல்லைனாலும் எனக்கு சமையல் நான் எதுனாலும் விற்றுருவேன். அதாவது எனக்கு தொழில் மேலே ரொம்ப கவனமாக இருப்பேன். தொழில் என்ன தொழில் பண்ணலாம், எது பண்ணலாம். நான் நிறையா மளிகை கடை, முறுக்கெல்லாம் வியாபாரம் பார்த்துருக்கேன். முறுக்கியை விற்றுருக்கேன். முறுக்கு எல்லா முறுக்கு விற்பேன். எங்கள் அண்ணன் முறுக்கு வாங்கி நிறைய பண்ணுவேன். நானும் சும்மாவே இருக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் எப்பயுமே. இப்போ தான் நமக்கு மிஷினில் தைக்க முடியலன்னு நான் அந்த மசாலா பிஸ்னஸே எடுத்துக்கிட்டேன். மிஷினில் போய் அதிகமாக நம்ம உட்காந்து தைக்க முடியல, கண்ணுங்களை கூர்மையாக பார்த்து நூல் கோர்க்கணும். அதனால தான் இந்த பிஸ்னஸே, இந்த மசாலா பிஸ்னஸே இதுக்கு சப்போர்ட் வந்து ஹரீஷ், உங்கள் அப்பா ஹரீஷு, அப்பா, அவங்க எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் பாப்பா 3 பேருமே எனக்கு சப்போர்ட் பண்ணி இந்த அளவுக்கு வந்துட்டோம். நிறைய நமக்கு வந்து இப்போ அடுத்தடுத்த ப்ராடக்ட் நிறையா தயாரிக்கணும்னு எனக்கு ஆசை. எல்லாம் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இப்போ வந்து காலிஃப்ளவர் வந்து சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இங்கே கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்துக்கணும் காலிஃப்ளவருக்கு. இப்போ நம்ம காலிஃப்ளவர் ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய யோகா சிக்கன் 65 மசாலா இப்போ அடுத்த பேஜ் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குது இந்த பொடி வந்து மொதல் விட இப்போ அருமையாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படும் காம்போ ஆஃபர்லேயுமே சிக்கன் 65 மசாலா வைக்க போகிறோம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். இப்போ காலிஃப்ளவர் போட்டாச்சு. இப்போ இதை கட் பண்ணிட்டு வந்துடலாம்.
கட் பண்ணிட்டு இதில் போட்டு பேசிட்டு வந்துடலாம். ஆ.
அனிசி அக்கா நேற்று வண்டி எடுத்துட்டாங்க. என்னை ஓட்ட சொன்னாங்க, நான் ஓட்டினேன். சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி ஓட்டலான்னு பார்த்தேன். இப்போ நமக்கு வந்து 65 மசாலா நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குது டேஸ்ட். இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு எல்லாமே நான் சேர்த்துருக்கேன்.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோ.
போதும். இப்போ வந்து உப்பு கொஞ்சமாக, நம்ம வந்து காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், இருந்தாலும் கொஞ்சமாக போட்டுக்கலாம் காரத்துக்கு லைட்டாக போதும். வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம்.
இந்த மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
செம்மையாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
வெறுவாயில் சாப்பிட்றாதீங்க, வெறுவாயில் சாப்பிட்றாதீங்க, நல்லாவே இருக்காது.
என்னது
இந்த இதுதான் காலிஃப்ளவர்.
வெறும் வாயில் எப்படி சாப்பிட்றது?
வெறுவாயில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
கொஞ்சமாக உப்பு.
இந்த சின்ன குழந்தைங்களா சாப்பிடுவாங்கல்ல வெறுவாயில், அதனால சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுறேன்.
ம், அது எனக்கு புரியலை.
இது வந்து வெறுவாயில் சாப்பிடக்கூடாது இல்லைம்மா.
வெறும் வாயிலன்னா எப்படி? மசாலா போடாமையோ?
ம் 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 பச்சையை பச்சையை நானும் சாப்பிட மாட்டேன்.
பச்சையாவா? பச்சையா யாரும் சாப்பிட மாட்டாங்க, நீ தான் சாப்பிடுற. அதனால தான் உனக்கு சொல்கிறேன். நீ எப்படி பாப்பா இப்படி இருக்கிற?
இல்லை,
Very good, very good.
குழந்தைங்களா இதெல்லாம் சாப்பிட்றாதீங்க, ரொம்ப கெடுதல் வந்து உங்களுக்கு வயிற்றுல வந்து ரொம்ப கெடுதல் வந்துடும். சரிங்களா? ஏம்மா
சரி பார்க்கலாம். பிசைஞ்சிட்டு பிசைஞ்சிட்டு பார்க்கலாம்.
என்னம்மா?
கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். அதாவது அதிகமாக சாப்பிட்டா கெடுதல் வந்துருமா அப்படி சொல்கிறதுக்கு ஒன்றும் புரியுறதே இல்லை அந்த பிள்ளைக்கு. அதிகமாக சாப்பிட்டா கெடுதல் வந்துருமா குழந்தைங்களுக்கு, அதனால் அளவோடு சாப்பிட்டுக்கிறணும்னு சொல்கிறதுக்கு அப்படி சொல்லுச்சுங்களா. இப்போ வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க.
ம்.
எப்படி கலராக இருக்கு பாருங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி சொத சொதன்னு பிசையக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக தொளிச்சு தொளிச்சு தான் பிசையணும். நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு போதும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது.
விசில் வர போதுமா?
ஆமாம், விசில் வரப்போது இப்போ எடுத்துடணும். நான் எடுத்துகிட்டு கீரையை வைக்கணும்.
ம்
ஏன்னா நம்ம விசில் வர விடக்கூடாது. அப்போ தான் அந்த பருப்பு வந்து 1க்கு 2ஆக இருக்கும்போது நம்ம கடையிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போ அதை அப்படியே வச்சிடலாம், மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம 65 மசாலா பாருங்கள் எப்படி இருக்குண்டு. நல்லா சுடுதண்ணி போட்டு மொதல் வந்து அம்மா வந்து சுடுதண்ணி போட்டு அந்த புழு குட்டி குட்டி புழுவாக இருக்கும். இதில் பச்சை பச்சை கலரு குட்டி குட்டியாக இருக்கும்.
ஆ,
அதெல்லாம் எடுத்துடணும்.
அதை அதை அப்படியே சாப்பிட்டா என்ன ஆகும்?
காலிஃப்ளவரில் அது ஃபுட் பாய்சன் ஆயிரும்.
ஃபுட் பாய்சன் ஆயிடுமா?
ஆமாம், இப்போ வந்து விசில் வரப்போது நம்ம எடுத்துடலாம்.
நேற்று ஹரிஸு,
அவ்வளோதான். இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம கீரைக்கு தண்ணி ஊற்றிடலாம்.
நேற்றுமா ஹரிஸு எனக்கு என்னென்னமோ வாங்கி கொடுத்தியான்.
ம், என்ன வாங்கி கொடுத்தா?
போண்டா வாங்கி கொடுத்தியான் 20 ரூபாய்க்கு.
சரி. ம்
அதில் என்னென்ன போண்டா வந்துச்சுன்னா, மசாலா போண்டா வந்துச்சு, உருளைக்கிழங்கு போண்டா, பருப்பு வடை வந்துச்சு.
ம் சரி சரி.
அப்புறம் அது என்னமோ அந்த இதில் போடுவாங்கள்ல எல்லா இதுவும் போட்டு, ஆஹா, அந்த இது மாதிரி போடுவாங்க, அந்த இப்போ கோதுமை மாவில் போடுவாங்கள்ல, அது கொடுத்தாங்க.
உருளைக்கிழங்கா? ம் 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 ம்
4 வடை.
ம்.
அது சாப்பிட்டோம், ஆளுக்கு ஒரு ஒரு வடை.
அதான் இத்தனையும் சாப்பிட்டு வந்து நைட்டு சோறு சாப்பிடலை அவன்.
அப்புறம் காளான், அப்புறம் இந்த காலிஃப்ளவர் சில்லி இருக்குல்ல, அது சாப்பிட்டோம்.
ஆமாம்,
அதில் குழம்பு ஊற்றி கொடுத்தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
காலிஃப்ளவர் சில்லி இல்லையா?
ஆ
அதான்
அது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
அது சாப்பிட்டு வந்துட்டு நைட்டு சாப்பிட்லாமே. நீனாலும் சாப்பிட்ட, அவன்
நான் கொஞ்சமாச்சும் சாப்பிட்டேன், அந்த சுத்தமாக சாப்பிடல.
சாப்பிட மாட்டியா? வர வர
வர வர அவங்க ஹாஸ்டலில் சாப்பிட்டு பழகிட்டாங்க.
ஹாஸ்டலில் எங்கே சாப்பிட?
சி காலேஜில் சாப்பிட்டு பழகிட்டாங்க.
ஹாஸ்டல் ஃப்ரெண்ட்ஸு தாளிக்கிறதுக்கு. வேறு சொல்லு ஏதாவது.
அப்புறம் ஜாலியாக சாப்பிட்டு ஃப்ரெஞ்சு கூட பேசிகிட்டு இருந்தியா?
ம்
அவன் ஃப்ரெண்டு கூட அங்கே சாப்பிட்டுக்கு அந்த அண்ணா சாப்பிட்டே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்கியா அவனும்.
ம் இங்கே தான். தண்ணி கொதிக்கிறப்ப நம்ம அந்த கீரையை சேர்த்துடணும். தண்ணி கொதி வந்துருச்சு வருங்க, அப்படி கீரையை சேர்த்துடலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப அந்த பசேன்னு இருக்கும் கீரை வந்து.
அந்த அந்த அண்ணா என்ன சொல்கிறாங்கன்னா, காலேஜெல்லாம் எப்படிரா போகுது?
ம் ம்
அந்த அண்ணாக்கு வந்து பக்ரீத் அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா 15 நாள் லீவ் விட்ருவாங்களாம்.
ஆமாம், அடுத்த வாரம் ஆரம்பிக்குது முஸ்லீம்ஸ். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறையா இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பண்டிகை ஆரம்பிக்குது முஸ்லீம்ஸ்க்கு.
ஆ இப்பயே வாழ்த்துக்கள் சொல்லக்கூடாது, சர்ப்ரைஸாக வாழ்த்துக்கள் சொல்லணும்.
சர்ப்ரைஸ்
சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ். கொஞ்சமாக மஞ்சத்தூள் லைட்டாக கீரையிலையும் போட்டுக்கோங்க லைட்டாக. நல்லா இப்போயே தான் ஓப்பனில் தான் கீரையை வேக விடணும். அதாவது ரொம்ப வந்து திறந்து இப்படி திறந்து மூடி வைக்கக்கூடாது, இப்படியே தான் வேகணும். ஒரு 2 கொதி நல்லா கொத கொதன்னு கொதிச்சு ஒரு ஒரு வேக்காடு வந்தாலே போதும், கீரை நல்லா மசிஞ்சிரும். நல்லா வேகட்டும், பார்த்துக்கலாம்.
ஏதாச்சும் நீங்கள் ஒரு பாட்டு பாடுமா?
பாட்டா? என்ன பாட்டு படிக்கிறது?
ஆ நீ சோக பாட்டு பாடு.
நீ ஏதாவது ஒரு பாட்டு படி, தள்ளி நின்று நான் படிக்கிறேன்.
சோக பாட்டு, சோகா பாட்டு,
சோக பாட்டெலாம் படிக்கக்கூடாது.
ஏதாச்சும் ஒரு சோக பாட்டு பாடி.
ஒரு ரோஜா தோட்டம் பூத்து குலுங்குதே நீ வந்ததாலா, என் உள்ளங்கையிலே உலகம் வந்ததே உன்னை கண்டதாலா. அவ்வளோ.
நீங்கள் உங்கள் சின்ன வயசுலலாம் எப்படி இருந்திருப்பீங்க?
சின்ன வயசுலாம் நான்லாம் ரொம்ப ஜாலியாகலாம் இல்லை, ரொம்ப நான் ஒரே பொண்ணு தான் எங்கள் வீட்டில்.
ஆ ம்
எங்கள் அண்ணன் வந்து 6 பேர் என் கூட பிறந்தவங்க, மொத்தம் 12 பேர் எங்கள் வீட்டில்.
ம் ம்
பொம்பளை பிள்ளை நான் ஒன்று தான், 11 ஆம்பளை பசங்க எங்கள் வீட்டில்.
ம்
நாங்களாம் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு. இப்போ உள்ள வாழ்க்கையெல்லாம் என்னவா, இப்போ நீங்களாம் எப்படி சண்டை போடுறீங்க?
ஆ
நாங்கள் வந்து கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் தான் எங்களுக்கு இப்போ கொஞ்சம் மனஸ்தாபத்துலலாம் எங்கள் அண்ணன் கூட நான் பேசாமல் இருக்கிறேன்.
ஆ
இருந்தாலும் நாங்கள் சின்ன வயசுலேலாம் அவ்வளோ பாசமாக இருப்பாங்க என் மேலே எங்கள் அண்ணன்.
ஆ பாப்பா பாப்பா.
பாப்பா பாப்பான்னுக்கிட்டு பாப்பா எல்லாருமே அப்படி பாசமாக இருந்தவங்க தான்.
ம்
எங்கள் அண்ணன் 6 பேர் இருக்காங்க இப்போ என் கூட பிறந்தவங்க.
ம் ம் ஆ
நான் ஒரே பொண்ணு, எனக்கு அம்மா அப்பா இல்லை.
ஆமாம், எங்கள் பாட்டி தாத்தா இல்லை.
எங்கள் வீட்டுக்கு ஆமாம், இப்போ தான் எங்கள் சமயத்தில் எங்கள் அம்மா ஒரு 4 வருஷம் ஆச்சு இறந்துட்டாங்க. எங்கள் அப்பா இறந்து 11 வருஷம் ஆச்சு. எங்கள் அப்பா வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எங்கள் அப்பாவுக்கு செல்ல பிள்ளை நான்.
அதே மாதிரி எங்கள் அப்பாவுக்கு நான் செல்ல பிள்ளை.
எங்கள் அப்பா எல்லா பொம்பளை பிள்ளைங்களுமே அவங்க அப்பாவுக்கு செல்ல பிள்ளைங்க தான். பெண் பிள்ளைங்கள் எப்பயுமே அப்பா பாசம்தான். எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா மேலே நான் அதிகமான பாசமே வச்சேன். ஆனால் எங்கள் அம்மா அதை விட பாசம் வச்சுருந்துச்சு என் மேலே. எங்கள் அம்மா 4 வருஷம் ஆச்சு தவறிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே நம்ம வீட்டுக்காரரே. கொஞ்சம் அப்படியே இப்போ பிரச்சனை இல்லைனாலும் அண்ணன் கூட பேசாமல் இப்போ அண்ணங்க எல்லாருமே பேசுவாங்க. கொஞ்சம் மனஸ்தாபத்தில் இருக்கிறோம். கண்டிப்பாக அதுவும் கூடிய சீக்கிரத்தில் எல்லாமே நல்லாகும்னு வேண்டிக்கிற வேண்டியது.
எங்கள் ஊருக்கு போனால் நாங்கள் போட்ட இது போட்டோம்ல வீடியோ, அது பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
ஆமாம்,
நாங்கள் பார்த்துருக்கிறீங்க, நீங்கள்
நம்புறியா? என்னத்த நம்புற?
பார்த்துருக்கிறீங்க, அதனால் நம்புகிறேன்.
நேற்று வந்து அனிஷாவுக்கு பிறந்த நாளாம், முந்தா நாள் கேக்கு.
ம் ஆ
நாங்கள் கோயம்புத்தூர் போயிட்டு வந்திருக்கோம். கேக்கு கோயம்புத்தூருக்கு எதுக்கு போனாங்க?
கார்த்தி அக்கா இன்னைக்கு வரும்ல,
ஆமாம், எதுக்கு போனோம் அப்படின்ற அடுத்த வீடியோவில் சொல்லலான் இருந்தேன் பார்த்தீங்களா. கோயம்புத்தூருக்கு போன காரணமே வந்து நம்மளுக்கு வந்து வறுக்கிற மிஷினும் தொக்கு செய்கிற மிஷின் பார்க்கத்தான் கோயம்புத்தூர் போயிருந்தேன் நான் எங்கள் வீட்டுக்கு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க லேண்டு அது வந்து நிறையா ப்ராப்பர்ட்டி வந்துருந்துச்சு கோயம்புத்தூர்லேருந்து. அதையும் போய் பார்த்துட்டு, நான் எப்பயுமே போய் பார்க்கல. சரி வாமா அப்படின்னாங்க. அதையும் பார்த்துட்டு சரியான வாமிட் எனக்கு அந்த வண்டியில் சுற்றி சுற்றி போனது.
சுற்றி சுற்றி கூட்டிகிட்டு போனார்.
நாங்கள் ஸ்கூட்டியில் போயிருந்தோம்.
நான்லாம்
ஆனால் ஸ்கூட்டியில் போன எக்ஸ்பீரியன்ஸும் சூப்பராக இருந்துச்சு.
போயிருக்கேன் கோயம்புத்தூருக்கு, உக்கடம்.
அப்புறம் மிஷின்லாம் பார்த்தோம், பார்த்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாங்கள் சொல்லிட்டு வந்திருக்கிறோம், ஒரு மாதத்துக்குள்ளே வந்துடும் மிஷின், அவ்வளோதான். அந்த அளவுக்குள்ளே வந்துடும். ஏன்னா வறுக்கிறதுக்கு நமக்கு ஒரே ஆளாக நான் வறுக்கிறேன்னா ஆள் போட்டாலும் நம்மளால் வேலை அந்த அளவுக்கு நமக்கு ஆர்டர் வந்தால் தான் ஆள் போட முடியும். இப்போ ஆர்டர் வந்து நமக்கு வர்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்டர், அது நானே சரியாக போகுது. நான் வந்து எல்லாம் ரெடி பண்ண, தம்பி வந்து பாக்கெட் போட, அவங்க அப்பா வந்து எழுதி அட்ரஸ் போட்டால், இந்த மாதிரி நாங்களே போய்க்கிறோமா. அதனால கூடிய சீக்கிரத்தில் உங்களுடைய சப்போர்ட் நிறையா இருந்தால் நம்ம எல்லாமே ஆள் போட்டு செய்யலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து அக்கா ஆள் போட்டு பண்ணுங்கள், நீங்கள் ஒரு ஆளாக செய்யாதீங்க, உங்கள் உடம்புக்கு இப்போ நீங்கள் பாவம்லாம் சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி தங்கம். வேலை பார்ப்போம், வேலை பார்த்துட்டே இருப்போம் அப்படின்றதுக்காக வத்தெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அதனால தான் கோயம்புத்தூர் போயிருந்தோம் நாங்கள். கோயம்புத்தூர் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் திருப்பூர் வந்து நான் இவ்வளோ வருஷத்தில் நேரத்து தான் கோயம்புத்தூர் போயிருக்கிறேன். இன்னைக்கு கார்த்தியா வரும்.
நான் ஒரு வருஷந்தே போயிருக்கேன்.
ம்
அன்னைக்கு பாப்பாத்த கூட்டிகிட்டு போனாங்க. அன்னைக்கு தான் மாலுக்கெலாம் போயிட்டு வந்திருக்கேன்.
ம் ம்
மாலு சுற்றி அந்த இதில் போவோம்லம்மா, அது கால் வச்சுனா திருக்குன்னு இழுத்துருச்சு.
ம் இல்லை கூட்டிகிட்டு போகலன்னுச்சு கார்த்தியா என்னைய.
ம்
அத்தை இருங்கத்த நம்ம எங்கேயோ போல. அப்புறம் கார்த்தியா அவங்க அம்மா வராங்க அடுத்த வாரம். அப்போ வர்றப்ப நான் வரேன் கார்த்தியா, உங்கள் ரூமுக்குள்ளே வர. கார்த்தியா வீடு பிடிச்சிருக்குது. கார்த்தியா பேங்க்கில் ஒர்க் பண்ணுது, நல்லா இருக்குது அந்த பிள்ளை வேலை. அதான் நோட்ரி, மத்திய கவர்மெண்ட் மாதிரி ஒரு வேலை பார்க்குது.
திருக்குன்னு இழுத்துருச்சா காலு, பயந்துட்டு வச்சுட்டேன்.
ஆ
அப்புறம் மேலே ஏறி போச்சா, அப்படியே எழுங்கி எல்லாம் பார்த்தோம்.
ரசம் ஊற்றிக்கலாம். சரி, இப்போ கீரை வந்து வெந்துருச்சு பாருங்கள், ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப வேகக்கூடாது. கரண்டி ஓயாமல் போடக்கூடாது.
ம்
இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கீரையும் பருப்பையும் கடையணும். ஓகே,
ம் ஓகேம்மா.
அம்மா, இந்த ரேஷன் கடையில் கொடுத்த ஆயில் எத்தனை வாரத்துக்கு வரும்?
அதை நான் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன் பாப்பா. நல்லா காய வச்சுட்டு முருங்கைக்கீரை, புளி, உப்பு எல்லாமே போட்டு காய்ச்சி வச்சிருவேன்.
ஆ ஆ ஆ ம் ம் 1 லிட்டருன்னு சொல்கிறாங்க.
அது நல்லா இருக்கும் பூரி சப்பாத்தி சுடுறதுக்கு. ஆமாம்,
ஆனாலும் இது 1 லிட்டருக்கு வரும்னு நினைக்கிறேன்.
1 லிட்டரு தான். தக்காளி ரசத்துக்கு மிளகு, வெள்ளைப்பூடு, சீரகம் எல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம்.
அது தக்காளிலாம் இப்போ விலை, தக்காளி இப்போ விலை ஏறிடுச்சு தானே?
விலை கம்மியாயிருச்சு. அப்போ அந்த தக்காளி தொக்கு செய்யணும். நம்ம ஆஃபர் வேறு போடணும்ல.
ஆமாம்.
தக்காளி தொக்கு செய்யணும்.
புளித்தொக்கு முடிஞ்சிச்சு,
ரெண்டுமே முடிஞ்சுச்சு.
ரெண்டுமே முடிஞ்சிச்சு.
அடுத்தது ரெடி பண்ணணும்.
ஆமாம், எங்கள் அம்மா பாவம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஐயே, என்னை பார்த்து கஷ்டப்படுற பிள்ளை.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்
ரொம்ப அழுகழுகையாக வருது.
ம் சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை புளிக்கு இந்த ரசத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாம்.
ரசமா இன்னைக்கு?
ம்
ஆனால் அந்த அரைச்சி விட்ட பிசைஞ்சு விட்ட ரசம் வைப்பேன்ல, அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அப்படியே ருசி குடிச்சு சாப்பிட்டு பார்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ம்
இந்த ஊரில் வச்சேலம்மா ஒரு ரசம்.
அது வந்து பாட்டி முதல் இருக்கிறப்ப அடுப்பு, கேஸ் அடுப்பு எல்லாமே வச்சுருந்தாங்க பாட்டி.
ஆ ஆ
அப்போ நம்ம வந்து போனதுமே அந்த அடுப்பு வேலை செய்ய நல்லாயிருக்கும்.
ஆ
இப்போ எல்லாம் கேஸ் அடுப்பு எல்லாமே இல்லை. பாட்டி இறந்ததுமே அடுப்பு கிடுப்புலாம் எங்கே போச்சுன்னே தெரியல.
ஆ
அதனால் போய் விறகு அடுப்பில் செய்கிறோமா. நானும் எங்கள் அண்ணி சின்ன அண்ணியும் தான் செய்வோம். அங்கே போனாலே ரொம்ப இப்போ வருஷமே ஆக போகுது நாங்கள் போய் ஊருக்கு போய். இன்னும் போகணும், பொங்கலுக்கு தான் போகணும்.
சங்கீதத்தா அவங்க பேர்.
ஆமாம். பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு.
கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
ம் அரைச்சிட்டு வந்துடலாம்.
நேற்றுமா என்னைய யோகப்பிரியா அப்படின்னு கூப்பிட்டாங்களா, நான் போய் பயந்துட்டே ஏறினேன்.
ம் ம் ஸ்டேஜில்.
பயந்துட்டே ஏறினேன்.
ம்
நான் கூட என்னமோ கூப்பிட்டாங்களே, போகணுமா வேண்டாமா?
யோகப்பிரியா ஸ்டேஜ் ப்ளீஸ் கம் அப்படின்னு இருப்பாங்களா?
ஆ அப்படிலாம் கூப்பிடல, யோகப்பிரியா அப்படின்னு கூப்பிட்டாங்க.
ம் கடைஞ்சிட்டு பார்க்கலாம். இந்த பருப்பு முதல்ல வந்து கீரையை கடைஞ்சிக்கலாம்.
ஒன்று கீரையவா?
ம்
சரி. ஆ அம்மா அம்மா
கீரையை கடைஞ்சாச்சு. தண்ணியை வந்து கொஞ்சம் தண்ணியை கொஞ்சமாக வடிகட்டிக்கலாம் பருப்பு தண்ணியை.
கடைஞ்சிட்டிங்களா? ஆ
இப்போ வந்து இந்த கீரையை அப்படியே அதுக்குள்ளே சேர்த்துடணும்.
அதுக்குள்ளே சேர்த்துடணுமா?
ஆமாம், சேர்த்துட்டு கடைஞ்சிடணும்.
ஒரு நாள் இது ட்ரை பண்ணுறேன்.
எப்படி ட்ரை பண்ணுவேன்?
நீ பார்க்குற, நீ உன் வீடியோ பார்த்ததே.
இப்படி கடைஞ்சிட்டோம்னா இன்னும் கீரை இருக்காதுல, அதையும் சேர்த்துக்கலாம்.
அம்மா, நீ இந்த ஒரு பாட்டு கடுவுல கில்ல நேல மெல்ல, எப்படி கில்ல நேல மெல்ல அந்த வயிற்றுக்கு தொல்லை ஏனுனை பானை.
ம் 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 இப்போ கடைஞ்சிக்கலாம்.
ஆ ஆ
கடைஞ்சிட்டு பார்க்கலாம்.
கீரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கடைஞ்சாச்சு பாருங்க. நல்லா வந்து கடைஞ்சிடணும். அந்த பருப்பு கீரையெல்லாம் ஒன்றா கடைஞ்சாச்சா, நல்லா கடைஞ்சிட்டு இப்போ வந்து தாளிச்சிடலாம்.
ம்
இந்த தண்ணியை வந்து அப்படியே லைட்டாக கழுவி அந்த கீரையோடு சேர்த்துடணும். அவ்வளோதான். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த மாதிரி தான் கடையணும். எவ்வளோ பசையன்னு இருக்கு பாருங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பெல்லாம் போட்டிருக்குது, உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கிறணும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி தாளிச்சு விட்டுறலாம்.
ம்
கொஞ்சமாக உப்பு சேர்க்கணும். சேர்த்தோம்னா தான் நல்லாயிருக்கும். நல்லா இருக்கா கீரையை பார்க்க?
ம்
உட்காந்து கடைய முடியாது எனக்கு, அதனால் நின்றுக்கிட்டே கடைஞ்சிறது.
ம்.
இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம், தாளிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்
கடுகு போட்டுக்கலாம்.
ம்
கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை போட மாட்டேன்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு போட்டுக்கலாம், வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை போடலாம், நல்லாத்தான் இருக்கும்.
எண்ணெய்
உனக்காக போடுறேன்.
கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு
கடுகு சேர்த்துட்டு வேறு
பொரியட்டும்.
பொரியட்டும்.
கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம் தாளிக்க. வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு வரமிளகா, ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா இப்படி கிளறி விட்டுறணும். போட்டு இப்போ கீரை அவ்வளோதான். தாளிச்சாச்சு. சூப்பரான கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரசம் தாளிச்சு விட்டு.
சொல்கிறது ஒன்றுமே கேட்கல. நானே யோகா பிரியா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அதனால
நடிப்பு நடிப்பு உங்கள் அப்பாட்ட ஏதாவது சொல்லி நடிக்கணுங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு.
ஆ சரி.
இப்போ நம்ம காலிஃப்ளவர் பக்கோடா போட்டு எடுத்துடலாம். காலிஃப்ளவர் 65 சூப்பராக இருக்கும். நம்மளுடைய யோகாஸ் மசாலா 65 மசாலா நம்ம காம்போவில் வந்து இது யோகா 65 மசாலாவும் உங்களுக்கு வரும் பாருங்கள், போட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும்.
யோகா இல்லை, yoga's chicken 65 masala.
யோகா பிரியாவுக்கு பிடிச்ச சிக்கன் 65 மசாலா போட்டாச்சு. நல்லா சூடாகவும் போடணும். இந்த ஒரு அடசல் எடுத்துகிட்டு அப்பாவை மொதல் சாட்டி விட்டு வேலைக்கு, அதுக்கப்புறம் மெதுவாக பொரிச்சுக்கலாம்.
ம் ம்
ஓகேவா?
ஆ ஆ.
நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காலிஃப்ளவர் 65 ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நல்லா இந்த மாதிரி பொரிச்சிடணும். ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது, அந்த மொறு மொறுப்புலேயே எடுத்துடணும். எப்படி இருக்கு? நல்லா சுத்தம் பண்ணவே இன்றைக்கி இது டைம் ஆயிடுச்சு. எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ அடுத்த பேஜ் போட்டுடலாம்.
அவ்வளோதான். அது பாட்டுக்கு வெந்துகிட்டே இருக்கட்டும். ஓகேவா?
ம்.
இப்போ நம்ம என்னென்ன சமைச்சிருக்குன்னு பார்த்துடலாமா?
ம்.
இங்கே நல்லா சுட சுட சோறு சாப்பாடு வச்சு இன்றைக்கி வந்து கீரை பொரியல், கீரை கடையல் பண்ணிவிட்டு சூப்பராக இருக்க கீரை கடையல் அப்பா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே காலிஃப்ளவர் 65 காலிஃப்ளவர் போடணும். இங்கே ரசம், ரசம் சூப்பராக ரசம் அரைச்சி விட்ட ரசம். இங்கே தக்காளி சாப்பாடு கொஞ்சம் இருக்குது யோகப்பிரியாவுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்தீங்க. இந்த ரெசிபி எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாங்களா? Bye friends, thank you.